I greet you all in the name of Lord Jesus Christ, and I'm so happy to be meeting you all today through this Be Encouraged by God's Word series. And இன்றைக்கு நம்ம இந்த theme Who are blessed என்ற தீம்ல பார்ட் ஃபோரை தான் பார்க்க போகிறோம். A dive into Beatitudes, Matthew five six இன்றைக்கு நம்ம தியானிப்போம். Blessed are those who hunger and thirst for righteousness, for they shall be filled. நீ நீதியின் மேல் பசி பசி உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஓகே, நீதியின் மேல் பசி உள்ளவர்கள். Okay, those who hunger and thirst for righteousness. இந்த ரைச்சியஸ்னஸ், இந்த நீதி, இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுக்கும் நம்மளுக்கும் ரொம்ப தூரங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம பிறக்கும் போதே பாவிகளாக தான் நம்ம பிறந்திருக்கோம். Okay, we are we have been unholy, but Jesus நம்மளுக்காக இந்த பூமியில வந்து மரித்த போது நம்மளை நீதிமானாக்கினாராம். ஓகே, நம்ம பாவங்கள் எல்லாத்தையும் கழுவி நம்மளை சுத்திகரித்து நம்மளை நீதிமானாக்கினாராம். This is a very important குவாலிட்டிங்க. ஏசப்பா அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்மளோட அழுக்கான வஸ்திரத்தெல்லாம் தூக்கி போட்டு, நம்மளோட பாவத்தெல்லாம் தூக்கி போட்டு நம்மளை நீதிமானாக்கியிருக்கார்ல. ஸோ ஏசப்பாவோட மணவாட்டியா we are called the bride of Jesus. Okay, Jesus is the groom and we are called his his bride, கரெக்டா? ஸோ மணவாட்டியாக இருக்கிற நம்மளுக்கு இது நீதிமான்களா இருக்கிறது ஒரு பெரிய quality. Let us all read a verse from Revelation nineteen eight. It was granted her to clothe herself with fine linen, bright and pure, for the fine linen is the righteous deeds of the saints. Saints யாரு? God's holy people. தமிழ்ல வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷ விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. ஸோ நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு இது ஒரு ஆடையா கொடுக்கப்பட்டிருக்கு. The righteousness, okay, fine linen, bright and pure. For the fine linen, அந்த ஒரு ஃபைன் லினன் என்னது? அந்த வஸ்திரம் என்னது? நீதி. அந்த வஸ்திரம் என்னது? ரைச்சியஸ்னஸாக இருக்கு. நான் சொன்னேன்ல, it is a very important குவாலிட்டின்னு. அதே மாதிரி நீங்கள் ஆவின் கனியில பார்க்கும்போது, ஃப்ரூட் ஆஃப் the ஸ்பிரிட்ல பார்க்கும்போது நற்குணம்னு ஒரு கனி இருக்கும்ல, குட்னஸ் அப்படின்னு இருக்கும். Goodness is nothing but everything, okay, எல்லாமே தேவனுக்கு பிரியமுள்ள எல்லாமே, தேவன் நம்மளை இப்படி இப்படி வாழணும்னு சொல்லியிருக்கிறார்ல, அது எல்லாத்தையும் நம்ம வந்து கடைப்பிடிக்கணுன்ற தாகம் நமக்குள்ள இருக்கணும். அந்த நற்குணத்தை நம்ம வந்து தரித்து கொள்ளணுன்ற அந்த வாஞ்சை நமக்குள்ள இருக்கணும். அந்த குட்னஸ், அந்த ஃப்ரூட் ஆஃப் the ஸ்பிரிட்ல அந்த குட்னஸ்ன்றது எப்படின்னா, அது பொல்லாப்பையெல்லாம் வெறுக்கிற ஒரு கனியா இருக்குங்க. It it hates evil. ஏசப்பா யோசிச்சு பாருங்களேன், ஒரு பாவத்தை பார்த்தா அவருக்கு வெறுப்பு வந்தது, ஒரு பொல்லாப்பை பார்த்தா அவருக்கு கோபம் வந்தது. அவர் அந்த இடத்த விட்டு என்ன பண்ணுவாரு? He will he will move from that place. நம்மளும் அப்படிதான் அங்க இருக்கணும். அவர் நீதியின் தேவனா இருந்தாரு. அவர் நீதியின் காரியங்களை கடைபிடிக்கிற தேவனாக இந்த பூமியில நம்மளுக்கு வாழ்ந்து காட்டினது போல நம்மளும் நீதிமான்களா இருக்க, நீதியை தேடுகிறவர்களாய், நீதிக்காக நம்ம நம்மளை என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அந்த நீதிமான்களா இருக்க நம்மளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாற்றிக்கணும். நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள், அந்த நீதியின் மேல் நம்மளுக்கு அந்த ஒரு வாஞ்சை இருக்கணும். யோசிச்சு பாருங்களேன், நம்ம ரொம்ப பசியா இருக்கோம், ரொம்ப அப்படி சொல்லுவாங்களே கொலை பசியில இருக்கோம், நம்மளுக்கு சாப்பாடு கிடைச்சோடனே நம்மளுக்கு அப்பாடா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும்ல. அதே மாதிரி நம்ம அந்த வாஞ்சையோட, அந்த பசியோடு, அந்த தாகத்தோடு நம்ம நீதியை தேடிக்கொண்டே இருக்கணும். அந்த நற்குணத்தை நம்ம நாடிக்கொண்டே இருக்கணுங்க. ஏன்னா நீதியின் வஸ்திரத்தை நம்ம தரித்துக்கொள்ளணும். அப்படி இருக்கும்போது ஏசப்பா நம்மளை நிரப்புவாராம். இந்த வசனம் என்ன சொல்லுது? நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். எப்படி நம்மளுக்கு பசிச்சா சாப்பிட்டோன்னே நம்ம திருப்தி அடைகிறோமோ, இந்த நீதியின் மேல் நம்மளுக்கு அந்த பசி தாகம் வாஞ்சை ஏக்கம் இருக்கிறப்போ தேவன் நம்மளை திருப்தி ஆக்குவார், தேவன் நம்மளை நிரப்புவார், தேவன் நம்மளோடு என்ன பண்ணுவாரு, நம்மளோடு நடப்பார். He will walk with us, okay? He will be with us, He will guide us. நம்ம கூட நெருக்கமா இருப்பாரு. Because He is a God of righteousness. அவர் நீதியின் தேவனா இருக்கிறார். அவர் நம்மளோட மணவாளனா இருக்கும்போது மணவாட்டியான நம்ம அவரோட குவாலிட்டியை நம்ம என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும், ஃபாலோ பண்ணணும். God sees this. அவர் பார்ப்பாரு, என்னோட மணவாட்டி கிட்ட இந்த குவாலிட்டி இருக்கான்னு பார்ப்பாரு. இந்த குவாலிட்டி நம்மளுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். வாங்க நம்ம இப்போ ஜெபிக்கலாம். ஏசப்பா, thank you for this beautiful day. We praise you Lord. அப்பா, இந்த நீதியின் வஸ்திரத்தை எங்களுக்கு தரித்து விடுங்க ராஜா. ஏசப்பா, நாங்கள் நீதியை விட்டு விலகக்கூடாது ஆண்டவரே. நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்களா எங்களை மாற்றுங்க ஆண்டவரே ராஜா. நற்குணத்தை எங்களுக்குள்ள தாங்க ஆண்டவரே. பொல்லாப்பை தீங்கு காரியங்களை அப்பா வெறுக்க எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a great day.